ரஷ்யாவில் உள்ள கச்சா எண்ணெய் சுத்திகரிப்பு ஆலைகள் மீது உக்ரைன் வான்கலன் தாக்குதல். 3 பேர் உயிரிழந்ததாக தகவல். தமிழகம் முழுவதும் ஆடிப்பெருக்கு விழா கொண்டாட்டம். காவிரி கரையில் ஆயிரக்கணக்கானோர் புனித நீராடி வழிபாடு. பிரதமர் மோடியை சந்திக்க அனுமதி கிடைக்காத விவகாரம். ஓ.பன்னீர்செல்வம், நயினார் நாகேந்திரன் ஆகியோர் மாறி மாறி குற்றச்சாட்டு. ட்ரம்ப் அமெரிக்க அதிபரான பிறகு நாளொன்றுக்கு சராசரியாக 8 இந்தியர்கள் அந்நாட்டிலிருந்து நாடு கடத்தப்படுவதாக தகவல். வங்கிக் கடன் மோசடி வழக்கில் அனில் அம்பானிக்கு உடந்தையாக இருந்த புகாரில் பார்த்தசாரதி பிஸ்வால் என்பவரை கைது செய்தது அமலாக்கத்துறை. எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி ஊர் ஊராக சென்று பொய் பரப்புரை செய்வதாக முதலமைச்சர் ஸ்டாலின் குற்றச்சாட்டு. மேட்டூர் அணைக்கு நீர்வரத்து வினாடிக்கு 16,500 கன அடியாக நீடிப்பு. அணை நிரம்பியுள்ளதால் வரும் நீர் முழுவதும் வெளியேற்றம். நாட்டின் ஜனநாயகத்திற்கு ஆபத்து ஏற்பட்டுள்ளதாக சோனியா காந்தி குற்றச்சாட்டு. மதவாத அரசாக மாற்ற பாஜக முயற்சிப்பதாக சாடல். நெல்லையில் வெட்டி படுகொலை செய்யப்பட்ட இளைஞர் கவினின் தந்தை சந்திரசேகருக்கு துப்பாக்கி ஏந்திய காவலர் பாதுகாப்பு. வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி காரணமாக கோவை, கூடலூர், பெரம்பலூர், தஞ்சை உட்பட 16 மாவட்டங்களில் வரும் 5ஆம் தேதி வரை மழைக்கு வாய்ப்பு.